அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வ் ஆசைக்காரர்களுக்கு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது போது ரிசபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் குரு கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் போன்ற கிரகநிலைகளிலுடைய ஆக்கம் என்பது மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது பதினெட்டாம் தேதிக்கு முன்னதாக கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது போது ரிசபராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எந்தெந்த கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல் ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு ரிசபராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது இதன் காரணமாக பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட சுக்ரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவேதான் இந்த தருணத்தில் பல நன்மைகள் அதிரடியாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது மிக முக்கியமாக பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியனுடைய இந்த மாறுதல் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதீதமான உஷ்ணத்தை வெளிப்படுத்துகிறாருங்க தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல வகையில உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் மேம்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைந்து உடல் நலனில் மட்டுமல்ல மனநலனிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் குரு பார்வையில் மட்டும் சுக்கிரன் பகை கிரகம் அல்ல சூரியனின் பார்வையிலும் இருக்கிறார் எனவே குரு மற்றும் சூரியனின் இணைவு காரணமாக பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இந்த வாரத்தில் பல விஷயங்களை அலைச்சல் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் உருவாகிறது வித்யா இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக மேசராசியில் வெற்றி இருக்கிறாருங்க புதன் வலுப்பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பல விஷயங்களில் அதிரடியான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது அவருடன் இணைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனும் வலுவாக வெற்றியிருக்கிற புதன் மற்றும் சுக்கரனின் இணைவு காரணமாக புத யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு ஏனென்றால் சுக்ரனும் இதற்கு பிறகு ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே மிக பெரிய அளவில் மாற்றங்களும் பல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய தருணங்களும் உருவாக கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு முக்கூட்டு கிரகங்களுமே மிக விரைவில் இணைந்து சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசியை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவற்றிற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது காட்சிபலம் பெறுவதற்கு முன்னதாக புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு உத்தியோகம் தொழில் அரசியல் கலை எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை சுக்கரனின் புதன் மற்றும் இணைவு உறுதிப்படுத்துகிறது மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகுவும் கேதுவும் கடந்துவிட்டன எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல ராகு மற்றும் கேதுவால் சிறந்த நல்ல பலன்களை பெறுவதற்கான யோகம் உண்டு எனவே பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் அலைச்சல் குறையும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக கிடைக்க போகிறது பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ராகுவுடன் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறார் மங்களக்காரகன் மற்றும் ராகுவின் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு இணைவு இல்லை என்றாலும் கூட இனி பெரிய சிரமம் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது ஏனென்றால் செவ்வாயும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க எனவே புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிட்டும் தடையை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் செய்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான மேன்மை அடைவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் வேற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல சிரமங்களை விளக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளர்புரை சந்திரனாக பத்தாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெற்று விதுனம் கடகம் சிம்மம் கன்னி ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் மத்திய பகுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார் பல மாற்றங்களை வளர்பரை சந்திரனாக சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு தடைகள் அனைத்தும் விலகும் வெற்றிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி பத்து முதல் பதினெட்டாம் தேதி வரை இருக்க மேலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது ரிசபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு மற்றும் பதினான்காம் தேதியிலிருந்து ஜென்ம ராசியில் சூரியனும் இணைகிறார் இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பு என்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது ஏழாம் இடத்தை குருவின் சப்தம பார்வை வலுப்படுத்துவதால் சில தடைகள் நிச்சயமாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு இருந்தாலும் கூட குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அவசரம் காட்ட வேண்டாம் ஏனென்றால் அவசரமாக எடுத்தும் கவர்த்தோம் என்று விரைவாக செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அதில் சில வில்லங்கங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே இந்த தருணத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கினாலும் சரி புதிதாக சுப நிகழ்வுகளை திட்டமிட்டாலும் சரி நன்கு அவற்றை ஆராய்ந்து அதற்கு பிறகு முடிவெடுக்க வேண்டிய தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரங்க குரு மற்றும் சூரியன் ராசியின் அதிபதியான சுக்கரனும் வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதனும் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சுப விரய அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு இருந்தாலும் கூட சில நேரங்களில் விரய செலவுகளை தவிர்க்க முடியாமல் தடுமாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு கடன் சுமை குறைந்தாலும் கூட விரய செலவுகள்ல எதிர்பார்த்த நல்ல பலன் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம் எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சனி ஆட்சி பலம் பெற்று பத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் நிர்வாக பாராட்டும் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் கன கச்சிதமாக அமையும் ராகு மற்றும் கேது மிக வலுவாக சஞ்சரிக்கின்றனர் ராகு லாபஸ்தானத்தில் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார் மங்கள காரகனும் ராகுவும் லாபஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் நிச்சயமாக பெரிய அளவிற்கு நிகழக்கூடிய சந்திக்கக்கூடிய சிரமங்கள் குறைவதற்கான யோகம் உண்டு இந்த தருணத்தில் எந்த துறையை எடுத்தாலும் அந்த துறையில் உங்களது திறமைக்கான அங்கீகாரம் நிச்சயமாக பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் கிடைக்கும் பூர்வ கேது வளப்படுத்துவதால் குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் விலகும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் சந்திரன் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறார் வளர்பறை சந்திரனாக வலம் வருவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றியாக அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் ரிசவராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகம்